புரிந்தது புரியாது பிளந்தது பிளக்காத அனைத்து முறை தான். அதை பற்றி உம்மிடம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டு நாட்டாய கலை பர்த்தாய
அங்க புழுதிப்பட அறிவால் நெய்பூசி சங்கை கீர். ஏய் ஏய் என்ன பேச விடு. அங்க புழுதிப்பட அறிவால் நெய்பூசி சங்கை கீர் இருக்கும் நக்கீரனோ என் கவியை ஆராய்ந்து சொல்லத்தை வாதிட்டான்.
நாட்டு நட்டாய கலை பர்த்தாய அங்கே கொஞ்சம் நேரம் உனக்குள்ள பெண் கேட்குற செல் நம்பர் தாயா, இல்லை அந்த பிள்ளைய நம்பரை வாங்கி நீ எனக்கு தந்தாயா, இல்லை இன்ஸ்டாகிராம் ஐடியில் ஜாயின் பண்ணிவிட்டாயா, இல்லை ஃபேஸ்புக்கில் என்ன கலெக்ஷன் பண்ணிவிட்டாயா, இல்லை லைவ் வச்சு வீடியோ போட்டு காமிச்சாயா?
என்னடா பேச?
யாரிடம் பேசுகிறாய்?
ஏய் ஐயோ, இப்ப நீ என்ன பேசுன? பண்ணி யாருக்கு தெரியுமா?
யாருக்கு தெரியும்? ஆமாம்.
ஏண்டா தெரியாத விஷயம்லாம் பேசுறியா அப்படி?
ஏய் இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது?
இல்லை உனக்கு என்ன
தெரியாத விஷயம் பேசுறேன்னா அப்போ உனக்கு ஒன்றும் தெரியலை.
யாருக்கு ஒண்ணும் தெரியல?
அப்போ நீ சொல்லு.
என்ன செல்
கைதட்டிய அனைத்து அன்பு ரசிகர்களுக்கு கைதட்டி கைதட்டி பாராட்டிய. ஆனால் தட்டுங்க, என்னத்தா பேசாமல் இருக்கிய? ஏத்தா உங்களுக்காண்டி பேசிக்கிட்டே என்ன மகளிர் அணி
இல்லை என்ன வாயில வந்ததெல்லாம் பேச்சா?
என்ன வாயில
நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, இங்கு கொஞ்சி விளையாடும் மஞ்சள் மஞ்சளை, இதுதான் கட்டபொம்மை வசனம்.
ம் யாரு அது?
நீ என்ன வசனம் பேசின?
அது கட்ட அது ஐயோ அதை இங்கே சேர்க்காதையா.
செல் நம்பர் கொடுத்தாயா?
நம்ம சுதந்திரத்துக்காண்டி பாடுபட்டவர்யா வீரபாண்டிய கட்டபொம்மை.
தெரியுதில்ல?
அவர் வசனம் இல்லையா அது? அது இது என் சொந்த வசனம் ஐயா.
எது உன் சொந்த வசனம்? இப்படி வசனம் பேசக்கூடிய இந்த மனிதன் யார் என்று நாம் தெரிந்து கொள்ளலாமா?
சாமி யாருன்னு நான் தெரிந்து கொள்ளலாமா?
உலகம் சுற்றும் வாலிபன்.
அது எம்ஜிஆர் படம்.
ஏய், உலகங்கிறது 14, அதையெல்லாம் சுற்றக்கூடிய நரைத்திரை மூப்பு பிணி சாக்காடு இல்லாத நாரத மகர்ஷி அழைப்பார்கள்.
ஓ, சாமியார் மத்தியில் சாப்பிட்டீங்களா சோறு குளிரா இருக்கும், ஒரு வந்தகாரன் ஒரு முகத்தில் தவக்களை ஓடுது பாரு என்று.
காரண்டு பருவடைத்தாய் கானகத்தில் ஊறும் பொழுது நீர் என்று பெயர் படைத்த எந்த மதம் மோர் என்று பேர் படைத்தாய் நான் காளமேகம்.
இப்போ இதை எதுக்கு சொன்னீங்க?
இது எதுக்கு நீங்க பேசினீங்க?
நீங்கள் எதுக்கு சொன்னீங்கன்னு கேட்டேன்.
நீங்க எதுக்கு பேசினீங்கன்னு கேட்டேன்.
நான் அழகாக உங்களை வரவேற்றிருக்கேன்.
அதனால தான் உங்களுக்கு வரவேற்பு கொடுத்து நான் பேசியிருக்கேன்.
நான் பேசினா
நான் பேசுவேன்.
எத்தனை
எத்தனை? ஏ ஏ அங்கே போக சொல்லல. உன் வாயில் இருந்த வார்த்தைகளை எடுத்து ஓதும் ஐயான்னு.
வாயிலெல்லாம் ஓதம் இருக்காது.
ஓதும் ஐயா.
என்ன செவாலியர்
ஏய் ஏய் இங்க வா.
சார்ஜரா? வேற செவாலியர் மானிட்டர் போடாங்க.
எத்தனை தெரியும் உனக்கு?
உலகத்தை
உனக்கு எத்தனை தெரியும்? 100 பேசுவேன்,
101,
200 பேசுவேன், 300 பேசுவேன், 400 பேசுவேன், 500 பேசுவேன்,
201, 301, 401, 501,
600 பேசுவேன், 700 பேசுவேன், 800 பேசுவேன், 900 பேசுவேன், 1000 பேசுவேன்.
501, 501, 501, 501.
என்னடா வண்டி 501 நிற்குது?
அதுக்கு மேலே எவனும் செல்ஃப் எடுக்கலை, எவனும் எனக்கு கல்யாணத்தில் மொய்யே எழுதலை.
ஏண்டா உன் மொய் எழுதுன கணக்கெல்லாமா நான் கேட்டுருக்கேன் இருக்கேன்?
இவர் எதுக்கு அங்கேருந்து கம்பனூர் இந்த எங்கேயா இருக்குன்னு கேட்டு கூத்தலூரில் இருக்கேன் மாப்பிள்ளை நாடகம் பார்க்குறதுக்கு.
கூத்தனூர்.
பேசாமல் இந்த குடோன்லேயே பருத்தி முட்டை குடோன்லேயே கடந்திருக்கலாம். கூத்தலூரில் நாடகம் பார்க்க வர்றேன்னு என்னைய பார்க்க வந்து இப்படி இங்கே பொழந்து கிடக்கிற பாரு.
இங்கே பேசும் பார்க்கும் உன் திறமையை பார்க்கிறேன்.
ஏய் பேசியா என்ன வேணாலும் பேசி பார்ப்போம்.
என்ன பேச சொல்ற? நான் எது வேணாலும் பேசுவேன்.
நானும் எது வேணாலும் பேசுவேன்.
குண்டுள்ள எனக்குள்ள என்ன வெள்ளி மூக்கடை விநாயகனை சரணம் சொல்லி பேசுவேன்.
அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வீட்டில் பிறந்த தொலைவு போகா திருவள் குணமதிக மாமலை செல்வ கணபதினு பேசுவேன்.
விநாயகன் திருப்பணி வேலமுத்திரன் ஞானமுத்திரன் விநாயகன் திருப்பணி சொல்லி பேசுவேன்.
ஐந்து பேர் சூழல் காடு ஐவருக்கு ஐவர் நடந்த நாடு முந்தி வருந்துணை தேடு மூலம் அடைந்த நான் வீடுன்னு பேசுவேன்.
உள்ளன்மை கொல்லி ஊனமை அலைந்து தள்ளி ஜீவனை சிவலிங்கம் சொல்லி பேசுவேன்.
திகட சக்கர செம்பு மைந்திரான் சகட சக்கர தாமரநாயகன் அகட சக்கர விண்மணி அவரை விகட சக்கர மெய்ப்பதன் போட்டுமே.
முத்தத்திர பத்தத்திர அத்திக்கிற சத்திச்சிர முத்துக்கிற முத்துக்கிற எனவுதன் சொல்லி பேசுவேன்.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு மாறாத நட்பும் தர வேண்டும் அபிராமி தாயேன்னு பேசுவேன்.
காக்கா கிணவுல கக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க பார்க்க பார்க்க பாம்பட தாக்க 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 தடை பண்ணி சொல்லி பேசுவேன்.
ஆய கலைகள் 64 உழைப்பார் என் உள்ளத்தில் இருப்பார் இங்கு வராது இடர்னு பேசுவேன்.
முத்தத்தை காக்கா கிணவுல கக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க பார்க்க பார்க்க பாம்பட தாக்க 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 தடை பண்ணி சொல்லி பேசுவேன்.
வெள்ளை கலைபடுத்து வெள்ளை பணிபூண்டு வெள்ளை கமலத்தை வீட்டிருப்பால் வெள்ளை அரியாசனத்தில் அரசுடைய சரியாசனமாக அமர வைத்த தாயேன்னு பேசுவேன்.
ஐயோ சசிநோக்க சரணமுலா சுத்தருக்கும் செங்க விழா கட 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 கடவுளை கடுக்கா சாமியா நீ பெரிய புடுக்கா பேசுவேன்.
ஆடும் பருவேல் எண்ணிசிவன பாடும் மணியாய் பணியொரு தேடும் கயமாமுகவனை செருவில் நாடும் தனியானை சகோதரன் பேசுவேன்.
ஏ துப்பார் துப்பாய் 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 துப்பாய் தூ மலை பேசுவேன்.
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் இங்கிட்டு பாரு என்ன இங்கிட்டு போற குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு பேசுவேன்.
செல்வத்தில் செல்வன் செவச்சில செல்வத்தில் எல்லாம் என் தலையில போட்டு எழுதிட்டு இருக்காங்க.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபன் முதற்ற உலகென்று சொல்லுவேன்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிர் முடிச்சு ஓப்பா பண்ணு.
யாதனில் யாதனில் நீங்க யானோதல் அதனில் அதை இணை என்று சொல்லுவேன்.
எப்பறம் யார் வைக்கப்படும் அப்புறம் வைப்ப காண்பது அறிவுன்னு இருக்காங்க.
வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவன்.
அருது அருது மாநில ராய் சாப்பிடுவது அந்த சரக்கு கிடைக்காவிட்டால் எம்ஜி வாங்கி சாப்பிடுவது அதை விட அருது இருக்காங்க.
டேய் டேய் கற்க கசடர கற்பவை கற்றபினுக்கு அதற்கு தகன்னு சொன்னானே.
அது நன்றி பார்ப்பேன் நன்றி நண்டு வாங்கி சாப்பிடுவோம் அன்னைக்கு நன்றி இருக்காங்க.
அரவம் உருவாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்று ஜோதி பிரமத்தில் மெனியாகி கருணை முகங்களாரும் கரங்கள் பன்னெண்டு ஒரு திருப்பதி உதித்தல் சொன்னானே.
கர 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 கவலோலி கவலன் போற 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 பொருள் முடியால் மாற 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 மாமியார் ஏறவே சரி சரி நான்
ஆலியான் பள்ளியில் எவன் கிடைத்த வாலி வரையில் மணித்தாமே ஊழியான் பூனை புறமறுத்த பொருச்சில் பூட்டுவிட நான் அகலன் சொன்னானே.
கொடுத்தெல்லாம் கொடுத்தாலும் யாருக்காக கொடுத்தா உனக்கு கொடுத்தா ஊருக்கெல்லாம் கொடுத்தான்னு இருக்காங்க.
மங்கை ஒரு பாகர் மணிமாரின் மாறுமே பொங்கு கலைந்த பொண்கள் திருக்கோல ஏறிய பாம்பை இறங்குன்னு சொன்னானே.
ஐயோ ஐயோ ஏன் பேர் படையப்பா இளவட்ட நடப்பா இன்னும் நாள் சின்னிட்டு வடையப்பான் இருக்காங்க.
உள்ள வழக்கிருக்க ஊரார் முதுவிருக்க தள்ளி வழக்கதன் தான் பேசி என்னளவு கைகுடி என்று சொன்னானே.
நிலா நிலா ஒடிவா இல்லாமல் ஒடிவா மலை மீது எரிவா மல்லிகைப்பூ கொண்டு வா பாதி பழம் உன்னிடம் பாதி பழம் என்னிடம் இருக்காங்க.
ஆர்த்த சபை 101 1001ஆம் புலவர் வார்த்தை 16,001 6 6 என்று பாடினானே.
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் சித்திக்கு மாம்பழம் உங்களுக்கு வேணுமா எங்க கிட்ட வாருங்க இருக்காங்க.
உலகம் யாவையும் தாமுள்ள வாக்கும் எவருக்கும் மீட்கும் எங்கா அகில விளையாட்டுக்கு பெருமை தந்தானே கவி சக்கரவர்த்தி.
ஏ உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்கே போச்சு? கத்திரிக்காய் காட்டுக்குள்ள தூங்க போச்சு.
கண்ணி அழிந்ததனால் கங்கை திரும்பினால் பொன்னி கரையிலிருந்து போனால் என்று இன்று உழவன தாயை கடைகடக்கலாக சொன்னானே.
கரடி மாமா கரடி மாமா எங்கே போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்கு அங்கே போறேங்க. பாடு.
காயமே இது பொய்யடா வெறும் காற்றடித்து வைத்த பையனா மாயவனால் குயவன மண்ணும் பாட ஓடான்னு சொன்னானே.
ஒருவனுக்கு ஒரு கவி தெரியல என்றால் பக்கத்தில் இருப்பவன் மூடிக்கிட்டு சும்மா இருக்குமாறு 1963 அவ்வை பிராட்டி கூறியிருக்கிறார்கள்.
வெங்காயம் சுக்கனால் வெந்தயத்தால் ஆவதன் எங்காயம் சிறக்கை மங்காத சீரகத்தந்தி நானே.
அரை கிலோ பத்து அரை கிலோ பத்து வெங்காயம் இருக்கு வெள்ளை பூண்டு இருக்குன்னா வியாபாரத்துக்கு போறேன். காய்கறி வந்திருக்கு, இயற்கை காய்கறி வந்திருக்கு, காய்கறி வந்திருக்கு.
உத்தை கொள்கையிலே மண்ணை எடுத்து உதிர
நான் மஞ்ச வண்டியில் வியாபாரத்துக்கு போறேன், நீ ஆளை விழுங்கிறாஜம்.
ஊத்தை குழியில் மண்ணை எடுத்து உதரப்புள்ளியில் உண்டை சேர்த்து வாய்த்த குழியான மண்ணுமான பறையோட்டுக்கு ஆடாய் பாம்பை நானே.
ஓடா சைக்கிள் உட்கார முடியாது. சரி, பழைய மிச்சி வாங்கிக்கிறேன், பழைய கிரைண்டர் வாங்கிக்கிறேன், பழைய பட்டு சேலை வாங்கிக்கிறேன், பழைய நோட்டு புக்கு வாங்கிக்கிறேன், பழைய மயிர் இருந்தாலும் வாங்கிக்கிறேன், இருமுடி சபரி முடிக்கு முசி முடி வாங்கிக்கிறேன். நான் வியாபாரத்துக்கு போகிறேன்.
காயம் எய்து பையனாவில் காற்றடித்து வைத்த பையனா மாயமனார் குயமன மண்ணுமான ஓடனாய் சொன்னானே.
அட ஏன்டா கருப்பு டப்பு கொடுக்குறேன், 100 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு கொடுக்குறேன். கருப்பு டப்பு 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 உடையாது உடையாது, ஓங்கி அடிச்சாலும் உடையாது. கருப்பு டப்பு 100 ரூபா. ஐயோ
பராபரமானதடி பறவையை வந்ததடி தரால ஏற்ப தானே படைத்ததடி நானே.
அதான் நல்லா இருப்பேன். நீ படுத்துக்கிட்டு சிரிச்சு நெஞ்சு என்னை எந்திரிச்சு உட்கார்த்தா முதல்ல சிரிக்கிறேன்னு சொல்லி நீ பாட்டுக்கு படுத்துக்கிட்டு பெப்ப பெப்ப அப்படின்னு ஏதாவது வள்ளி திருமணத்தை அரிச்சந்திரா மாற்றி விடாத, உட்காந்துக்கிட்டு சிரி.
டேய் தம்பி, இந்த மணி என்ன நீ பேசுன?
நீ சொன்ன கவியெல்லாம் தெரியுமான்னு கேளு உன் மகளிர் மன்றத்துக்கு.
18 சித்தர்கள் அன்று பெருமையாக பாடி வைத்த ஒவ்வொரு பாடலுக்கும் காரணம் இருந்தது, பெருமை இருந்தது
நான் சொன்னதெல்லாம் தெரியும், அதனால சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
தம்பி. ஆனா நீ சொன்ன கவியில ரெண்டு கவியை மட்டும் மறக்க முடியல. மாற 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 மாமியால ஏறவா.
முடியாது. அவன் ஏறினாலே உன்னால் மறக்க முடியல.
அடடே, சொன்ன வர்றா தப்பு சவரி. நீ வியாபாரம் பண்ற வேலையெல்லாம் இங்க பார்த்துட்டு இருக்கியா நீ?
சரி, இப்போ என்ன இங்கே என்ன
இங்க என்ன வேலை நீ வந்த? எம்மிடத்தில் உமக்கு என்ன வேலை?
எம்பிடத்துல உம்பக்கு என்ன வேலை?
எம்மிடத்தில் உமக்கு என்ன வேலை?
என்ன எம்பிடத்துல ஊம்பக்கு என்ன வேலை?
ஏய், உமக்கு என்னடா வேலை? எனக்கு சொந்தமானது.
எமக்கு சொந்தம்.
ஆதாரத்தை நான்
நீ என்னத்த நல்லா இருப்ப, எங்கிட்ட திரும்பினாச்சு சிரித்தா எங்கிட்டு திரும்பிக்கிட்டு சிரிக்கிறேன்னு எங்களுக்கு தெரியல. சிரிக்கிறியா இல்லை நக்கல் பண்ணுறியான்னு தெரியல. தான்
சிரித்து வாழ வேண்டும்.
பிறர் சிரிக்க வாழ்ந்தக்கூடாதா? அப்படி இந்த பாட்டு எனக்கு ஒத்து வராது சாமி.
ஏன்?
பிறர் சிரிச்சாதான் ஏன் பொழப்பு ஓடும்.
ஓஹோ, சிரிக்கணும்.
நீங்கள்
நாரத மகரிஷி.
உங்களை பற்றி நிறையா கேள்விப்பட்டிருக்கேன் சாமி.
பரவாயில்லையே, நான் தான் நாரதர்.
சத்தியமாக நீங்கள் நாரதரா? உன் சொந்தக்காரங்களை பார்த்தேன், கோயிலூரில் 4 பேர் இருந்தாங்க.
ஏன் சொந்தக்காரர்கள் எப்படா கோயிலில் பார்த்தே நீ
இதே மாதிரி வேஷம் போட்டு ராம ராமா ஆஞ்சநேயன்னு பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அவங்க.
தம்பி?
ஆ ஆ
அப்படியா? இங்க என்ன பாருப்பா, ஒரு மனுஷனுக்கு உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், உண்ண உணவு. இந்த உண்ண உணவுங்கிற அவசியம் தேவைதான். அந்த பசி பசிக்குது,
தண்ணி குடிச்சுக்கக்கா.
குடிக்கட்டும் குடிக்கட்டும்,
சரி சரி சரி, துப்பி போடாத யாரும் மூஞ்சிலே.
அதை கிளப்பி விட்டுறத பண்ணி
இல்லை அது வச்சிருச்சு. இவங்க சாணை குடிக்காமல் தண்ணி குடிக்க விட மாட்டாங்க.
வேஷத்தை போட்டுக்கிட்டு ராமா ஆஞ்சநேயா ராமா ஆஞ்சநேயா அப்படின்னு இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி 10 ரூபா பணத்தை வாங்கி அதில் அந்த வயிறை வளர்ப்பதற்கு
ஏப்பா நீ பேசாமல் இருந்தாக்கா இருமல் வேற ஓவரா வருது, என்னன்னு தெரியலை.
இறங்கி போய் பார்த்துட்டு வாப்போ.
நான் டாக்டரா?
பார்த்துட்டு வந்தேன் சொன்னியே, இங்கே வச்சா காசு இருக்கா காசு இல்லையான்னு பார்க்கறதுக்காகன்னு சொல்லியே. இப்படி பெருமைகள் பல இருக்கிறது. அதனால இடத்துக்கு வந்திருக்க நாரத மகரிஷி நம்ம இழைப்பார்கள் தம்பி.
நீங்கள் நல்லா பாடுறீங்க, நல்ல தெளிவான கருத்தெல்லாம் நிறையா சொன்னீங்க, மக்களுக்கு புரிகிற மாதிரி நல்ல விஷயம் நிறையா சொன்னீங்க.
சரி சரி, ஆமாம்.
அந்த பொம்பளைக்கு உங்களுக்கு தொடர்பு இருக்கு உண்மையா?
எந்த பொம்பளைக்கு எமக்கடா தொடர்பு? நான் பிரம்மச்சாரிப்பா.
நல்லா ஆத்தா பேப்பரில் போட்டிருந்தாங்கல்ல,
என்ன போட்டிருந்தாங்க? எப்படி
ஆயா தான் படிச்சு சொல்லுச்சு, அந்த பொம்பளை நீ தான் வச்சுருக்கேன்,
என்ன சொல்லுச்சு? எந்த பொம்பளை நான் வச்சிருக்கேன்?
நீ போயிட்டு வா, நான் பேசிக்கிறேன், போயிட்டு வா. என்ன அவசரமாக போயிட்டு வா, உனக்கு சிவபுரசம் தான் போயிட்டு வா,
சுயபரிசேவமா?
ஃப்ரீயாக டெலிவரி ஆகும்.
சரி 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 சரி.
ஆமாம், இப்போ தொடர்பு இருக்கா இல்லையா? அந்த
எந்த என்ன ஒண்ணுமே சொல்லாம சொன்னீங்கன்னா?
டிவி நிகழ்ச்சியில் வரப்போறியாம்ல, சீத்தமில்ல சொல்வதெல்லாம் உண்மை.
டேய் எதுக்கு? அதுக்கு எதுக்கு நான் போறேன்?
சாவித்திரியோட உனக்கு
ஒரு விஷயம் பேசினா அது விவரமா பேசுறியா? ஆமா, சாவித்திரி.
ஒத்துக்குச்சு.
இதுல என்ன இருக்கு?
சரி, நான் ரெண்டு முட்டையும் கேட்டு ஒத்துக்க மாட்டேன்ருச்சு. சாவித்திரி தானே, அவங்க வீட்டில் ஆள் இருந்தாங்களா இல்லையா?
ஆமாப்பா, ஆள் இருந்தான்னா ஆல்ரெடி நமக்கு என்னப்பா?
நான் போகிற நேரம் 4 பேர் இருந்தாங்க, செவுரு தாண்டி வர முடியல, பேண்டை பிடிச்சி எழுத்து அடிச்சு விட்டாங்க.
யார் அது?
சாவித்திரி தானே, கிழட்டு முடியாது போச்சு.
ஆமா, எந்த சாவித்திரி? ஏய் கலெக்டர் முண்டையா?
சாவித்திரி.
எந்த சாவித்திரின்னு சொல்லு.
நீங்கள் எந்த சாவித்திரி சொல்கிறீங்க?
நான் சொல்றது புராண முறைப்படி வரக்கூடிய சத்தியவான் மனைவி சாவித்திரி.
நான் தான் இந்த இவர் நாட்டாச்சம்பட்டி சாவித்திரின்னு பார்த்தேன்,
எந்த நாட்டகம்படி சாவித்திரி போட்டேன்னு வச்சுக்க.
அதுக்கு தானே போயிருக்க. ஆமாம், இப்போ உங்களுக்கு பொம்பளை
சரி, மூன்று ராசியும் வெறுத்துக்க.
சுத்தமாகவே
மண்ணாசி, பொன்னாசி, பொருளாசி.
பொம்பளை
அறவே ஒழிச்சிட்டேன்.
முப்பிரவியில்
முற்பிறவியில் 52 பொண்டாட்டி 60 புள்ள.
உனக்கெல்லாம் எய்ட்ஸ் வரல.
டேய் என்ன வரல? எதுக்குட 52 மனைவிகளை ஒரு காரணம் தான், 60 பிள்ளை ஒரு காரணம் தான்.
ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போவியா ரெண்டு வீட்டுக்கா?
எந்த வீட்டுக்கும் போறதில்லை.
52 கொண்டாடி எட்டினியே,
52 பொண்டாட்டியை கட்டி தாயாக பாவித்து முருகனுக்கு அட்சரமாக கொடுத்து 60 பிள்ளைகளை படுத்து சுவாமி மலையை படிக்கட்டுகளாக கொடுத்து இந்த உலகத்துல எல்லாமே மக்களுக்காக பெருமை அடைஞ்சு வைப்பேன். நான் ஆசையை வெறுத்துட்டேன்.
இப்போ பொம்பளை வெறுப்புண்டாயிருச்சு,
ஆமையா, அநேகமா இவன் இந்த கார்த்திகை ராஜா பயலாத்தான் இருக்கணுது.
அந்த நினைப்புண்டாகலை உனக்கு.
எந்த நினைப்பும் நமக்கு வருவதல்ல. ஆசைகளை வெறுத்தேன்.
சரி, ஆசை இல்லையே, இந்த கட்டியை வச்சு என்ன பண்ணுற?
இந்த கட்டையை வச்சுதான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படி அடிச்சுக்க சாமி, அப்போ தான் லேடிஸ் பிரச்சனை வராது.
டேய், லேடிஸ் பிரச்சனைக்கு கட்டைக்கு சம்பந்தம் இருக்கு?
நீ என்னதான்
சப்தநாத கட்டை, அந்த நாராயணன் புகழை பாடுகின்ற பொழுது இசைக்கக்கூடிய சப்தநாத கட்டினதற்கு பெயர்.
கட்டியை வச்சு அடிக்கிறிய, புள்ளங்கடா புண்ணா என்ன போயிடாது.
கையில தான் அடிக்கிற எந்த இடம் புழங்குது புண்ணா போகுது, இதெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கேன் ரெண்டு கையிலையுமே.
கையில் அடிக்கிற, ரெண்டு கையிலையும் சோறு திங்கிற கையில் அடிக்கிற, அப்புறம் பிய்யா திங்கிற.
ஏன்னா உன் மாதிரி சோத்தா திங்கிறேன் நான். காற்று மற்றும் உணவாக உட்கொள்ளக்கூடிய தகுதி படைத்தவன் நான்.
அப்படியா? மற்ற மகிழ்ச்சி சாமி, ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி, சந்தோஷம்.
உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி,
இன்னொன்று கேள்விப்பட்டேன் உண்மை.
இன்னொன்னு என்ன கேள்விப்பட்டேன்?
சரி விடுங்க, அது ஏன் தேவையில்லாமல்
என்னன்னு சொல்லியா?
விடுங்க.
ஆனா சொல்றோம்னு வந்துட்டா சொல்லு.
மாத்தா நீ வரணும்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கேட்குறேன் பார்ப்பா, நல்லா நாக்காப்பிடுங்கிற மாதிரி கேட்குறேன்.
வரட்டும் வரட்டும் வரட்டும், ஒன்றும் வா.
வா உட்கார், நல்லா இருப்பேன். அந்த அப்புறம் உன் ஃப்ரெண்டோட போய் உட்கார்.
அந்த லீலாவதி தொப்புள்ள ஒன்றைய வாய வச்சாம்ல உண்மையா
யாரு
ஊரே சிரிப்பா சிரிக்குதுப்பா.
யார் யாரு?
லீலாவதி தொப்புள்ள
ஆமையா,
என்ன விஷயமா?
ஒரு பெண் கர்ப்பமா இருக்கிற காலகட்டத்தில்,
மாசமான பொம்பளைய கூட விடலை வத்தியா நீனு?
டேய் விடல அப்படி முட்டையா சொல்லாத. அந்த கர்ப்பமா இருக்கிற காலகட்டத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் நல்ல விஷயங்களை கேட்கணும், நல்லதை பார்க்கணும்.
எங்கே எப்போ எந்த பொம்பளையாவது மாசமாக இருக்க பொம்பளை நல்ல விஷயம் கேட்குதான்னு பாரு.
இப்பதான் ஆ
வயிற்ற தள்ளிக்கிட்டு களி வெறும் டிவி சீரியல் தான் ஓடிக்கிட்டு கிடக்கு.
சரி, அதில் என்ன சொல்றாங்க அப்படி?
நல்ல விஷயம் நிறையா சொல்கிறாங்க சாமி.
ஆ
எப்படி மாமியாரை க்ளோஸ் பண்ணுறது? மொதல் டைலாக்கு சீரியல் பார்த்தியா?
ஆ ஆ
அவளுக்கு கல்யாணம் நடந்துருமா மாமியா?
ஆ
அப்படியே நடந்தாலும் அவளுக்கு முதராத்திரி நடக்க விட்டுருவேனா?
ஐயா
அப்படியே நடந்து முடிஞ்சாலும் அவளுக்கு பிள்ளை பிறந்துருமா? பிறக்க விட்டுருவேனா? இது கடை கொள்றதெல்லாம் என்னடா பெரிய கொடுமையாக இருக்குது.
சந்தோஷம். இப்படிலாம் காரணம் இருக்கிறது.
சத்திய சீரியல்னால நேற்று சண்டை வந்துருச்சு எனக்கு என் முன்னாடிங்க.
யாரா இருக்கு? ஏ சண்டை எல்லாம் போடக்கூடாதுப்பா.
இல்லை எப்போ வீட்டுக்கு போனாலும் சீரியல் பார்த்துட்டே இருப்பா. ஆம்பளைக்கு ப்ரெஷர் கூடுறது என்ன தெரியுமா காரணம்? பொண்டாட்டி பிரச்சனை எல்லாம் கிடையாது.
சரி,
வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கும் பாரு, அதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே ப்ரெஷர் ஆயிரும்.
ஏன் அப்படி என்ன காரணம்?
எனக்கே ப்ரெஷர் ஆயிடுச்சு. இருந்தாலும் முறைச்சிக்கிட்டு அலைவா அப்படின்ட்டு டிவி ஓடிக்கிட்டு இருந்துச்சு, சீரியல் ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
சரி,
65 வயசில் ஒரு ஆள் வெள்ளையாக நின்றுக்கிட்டு இருந்தேன். நான் உள்ளே போனோடனே சரி நம்ம பொண்டாட்டியை சந்தோஷப்படுத்தலாம்னு, நிசா ஏய் பாத்தியா அவங்க அப்பா மாதிரியே இருக்கார்ல அப்படின்னு இப்படி முறைச்சா. மறுபடியும் என்ன திரும்பி பார்த்தா இந்த ஆள் எங்கள் அப்பா மாதிரி. ஏற்கனவே அந்த சீரியல் அவன் லூஸா,
சரி,
நான் போய் உங்கள் அப்பா மாதிரி இருக்கானு, அப்போ எங்கள் அப்பனை நீ லூசுங்கிறியாங்கிறா.
ஆரம்பிச்சுல பிரச்சனை.
நான் எதார்த்தமாக சொல்ல, உங்கள் அப்பா மாதிரியே இருக்கிறாருல இவளை சந்தோஷப்படுத்தலான்னு சொன்னேன். அப்போ எங்கள் அப்பனை லூசுங்கிறியாங்கிறா.
ஆமா, அந்த 300 நாள் நாடக மலையில நின்று நீ நான் வீட்டுக்கு போய், நீ வீட்டுக்கு போனிய, நான் வீட்டுக்கு போயிட்டேன். அன்னைக்கு ஏதாவது பிரச்சனை நடந்துச்சா வீட்டில்? காலைல சோகமா பேசினிய.
அது வேற இல்லை, நாடகம் நின்று வச்சு சோறு ஓடுறீனே, மாவருக்கு தோசை ஊற்றி கொண்டு வரேன்னா சரி கொண்டு வந்து இலையில போடுறீன்னு தோசை கண்ணன் கரையேறுன்னு இருந்துச்சு.
ஆ சரி. ஆ ஏன்?
என்ன அந்த கிரகத்தை கேட்காது.
ஆனா தோசை வெள்ளையா தாயா இருக்கு, கருப்பா அப்படி இருக்கா?
ஏயா இவ சீரியலை பார்த்துக்கிட்டே லூசு முட்டை தோசை கல்ல குப்பரைக்க போட்டு சுட்டுக்கிட்டு கிடக்குறா. யார் குளர்ல
ஐயா.
எனக்கு வந்துருச்சு கோவம். அவள் எப்படி குப்பரைக்க போட்டு சுட்டாலோ அதே மாதிரி அவளை குப்பரைக்க போட்டு உருளையாட்டி
ஆ சரி, கோபப்படக்கூடாது, வாழ்க்கையில் சமாதானம்.
அடிக்கலாம் தான் போனேன். இல்லை அடிக்கலாம் தான் போனேன். எனக்கு ஒரு நாடகம் வேறு இல்லையா,
ஆ வாய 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 பொழந்துட்டேன்.
9 மணிக்கு அடிச்சு விட்டோன்னு வச்சுக்க.
ரொம்ப சந்தோஷம். உள்ள இருக்க பொம்பளை பிள்ளைய பார்க்கணுமே.
ஒன்று என் தங்கை வள்ளி, என் ஆளுக்கு இல்லை,
ஒன்னொன்று அழைத்து வா, உன் கிள்ளியை பார்க்க வேண்டும்.
இதோ அழைத்து வருகிறேன்.
கூட்டிட்டு வா.
பாமா.
சொப்பன வாழ்வில் மகிழ்ந்து. சரி சரி சரி, அந்த பாட்டுலையோ அப்படிலாம் சொல்லாத. வா, நம்மளால முடிஞ்சதை கெடுப்போம்.
கொண்ட சேவல் கூவும்
என்ன சேவலு? கொண்ட சேவலா? தெளிவா பாடு. தூக்க கலக்கத்துல வேற சேவல்.
கொண்ட சேவல் கூவும் நேரம் கெட்டி மேல தாளம் கேக்கும்.
அடி டுபு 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 டுபு.
கழுத்துல ஏறணும் தாலி அடுத்த
அதுக்கப்புறம் மத்த சோழி
அத நினைக்கையில் நாக்குல தேனுறதே.
நாக்குலையா?
கொண்ட சேவல் கூவும் நேரம்
குக்கு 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 குக்கு.
கெட்டி மேல தாளம் கேக்கும்.
டும்பு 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 டும்பு.
அன்னாடம் விளக்கு வச்சா அத நினைச்சி இழைச்சேனே. கண்ணால முடியட்டுமே அதுக்குன்னு தான் இருக்கேனே. நாள் கிழமை ஒண்ணு பார்க்கணுமா, ஆக்கி வச்சா தின்னு தீக்கணுமா. நாள் கிழமை ஒண்ணு பார்க்கணுமா, ஆக்கி வச்சா தின்னு தீக்கணுமா. பாலிருக்கும் பாத்திரத்தை பூனை எங்கு விடுமா. அதுக்கு தான் இந்த அவசரம்,
நீங்க ராத்திரி போட்டு கிளப்பணும்,
ஏ அதுக்கு தான் இந்த அவசரம். நீ எதை
மாத்திரை கிளப்பணும்.
மாத்திரை கொஞ்சம் போடணும்.
கொண்ட சேவல் கூவும் நேரம் கெட்டி மேல தாளம் கேக்கும்.
சிகு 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 சிகு.
கட்டித்தான் கசங்கிடத்தான் புது மலர்தான் முதிராதா. ஒட்டித்தான் உரசிடத்தான் ஒரு விதமா இருக்காதா. ஓரங்கட்டி என்ன உசுப்பெரியே, ஒதுங்கி நின்னா சும்மா பசப்பெரியே. ஓரங்கட்டி என்ன உசுப்பெரியன், ஒதுங்கி நின்னா சும்மா பசப்பெரியே. வேலை இல்லாம அவனுக்கு வேலை வெட்டி வேணுமா. அதுக்கு தான் இந்த அவசரம், நீ எதையுமே கொஞ்சம் பொறுக்கணும். ஏ அதுக்கு தான் இந்த அவசரம், நீ எதையுமே
எதுக்குமே கொஞ்சம் பொறுக்கணும். கொண்ட சேவல் கூவும் நேரம். குக்கு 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 குக்கு.
போடு
மேல கேட்கும்.
போடு டும்பு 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 டும்பு.
ஏன் எனக்கு கூப்பிட்ட?
இவர் கட்டையடி கோவிந்த வந்திருக்காரு.
கட்டடி கொஞ்சம் அப்படிதான்.
அம்மாம்மா
அப்படிதான்
யார் அவரு?
அடி நொறுக்கி எழுதிடுவார். லீலா அது தொப்புள்ள வாய வச்சார்ல அவர்தான்.
என்னது?
சாவித்திரிட்ட போனார்ல, 52 பொண்டாட்டி கட்டினார்ல.
அடிச்சு வச்சுக்க.
சுவாமி வணக்கம்.
யாரா?
சத்தியம் பண்ணு, சாமி மேல சத்தியம் பண்ணு.
என்னடா என்ன சத்தியம் பண்ணணும்?
லீலா
லீலா என்ன?
சத்தியம் தான் உண்மைதானே?
உண்மைதான்
சாவித்திரிட்ட சத்தியம் பண்ணி இல்லைன்னு அப்புறம் என்ன ரொம்ப யோக்கிய மாதிரி 52 பொண்டாட்டி உண்மைதானே?
உண்மைதான். உன்னை சொல்லி சொல்ல அதெல்லாம் உண்மைதான்.
குழந்தையாகிட்ட
டேய் யாரா நீ செய்ய இதெல்லாம் வந்து ஒன்று விளம்பரப்படுத்த சொன்னடா. இது யாருன்னு அது?
சுவாமி வணக்கம்.
இது யாருன்னு கேட்டேன்.
இவர் தான் நான் கட்டிக்க போறவர்.
இவனெல்லாம் நீ கட்டிக்காத.
ஏன்
ஏன்?
ஆமா நீ
ஆமா சாமியை கட்டிக்க 52, நீ கூட 53. ஏன் இல்ல?
பிரம்மச்சாரி?
ஏன் எனக்கு ஒரு சந்தேகம்யா, 52 கட்டினிய மாத்திரை எதுவும் போட்டுக்குவியோ?
ஏடா இந்த புள்ளைய என்ன என்னது
உடம்பு தெம்பா இருக்கு.
பழக்க தோசை உன்னை விட்டு போகுமா? நீ வாத்தா. அம்மா உன்னை யாரு இங்க வர சொன்னது? யாரு
சாமி
உன்னைய கூப்பிடவே இல்லை. நீ எதுக்கு இங்க வந்த? நீ கிளம்பு, கிளம்பு முதல்ல.
தெரியாம வந்துட்டு சாமி, வரமாட்டேன்.
உன்னை யாரு இங்க வர சொன்னது?
தெரியாம வந்துட்டு சாமி.
சரி போடு பாட்டை பாப்போம்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்க விழலாமா? பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்க விழலாமா?
மா மா மா
அச்சமட நன மறந்தாச்சா?
பாப்பா இல்ல நல்லா இருப்பீங்க. கேமரா இப்படி வச்சு இப்படி போயிட்டாங்க. யார் வந்து புள்ள நல்லா இருப்பியா சாமி? 200 ரூபா கொடுத்துட்டு ஆளுக்கு 2 எடுத்துட்டு போங்க.
வியாபாரம் பண்ற அடுத்த வீட்டு பொருளை சந்தோஷமா ஆடிப்படி வரவேற்பது.
சுவாமி வணக்கம்.
இரு, உனக்கு ஒன்று வேணுமா? ஏன் டேய்,
எனக்கு ஒன்று வேணும். அந்த கேமரா
சாமி வீடியோ எடுக்க சொன்னாரு. சாமி ஒரு சேனல் வச்சிருக்காரு, சுருட்டு சுப்பிரமணின்னு.
என்ன சேனலு?
அதுலயும் சுப்பிரமணி பேர் தான் வரணுமாடா? ஏன்டா டேய்?
சுவாமி வணக்கம்.
சந்தோஷம் ஆடிப்படி வரவேற்பது குலப்பண்பு. அடுத்த காவல் கூட்டிட்டு வா பாப்போம்.
வள்ளியம்மா. வள்ளியம்மா.
சின்னந்திருப்பூவே உன்னை தொடும்போதே மழை மேகம் நெஞ்சுக்குள்ளே.
மழை மேகம் கண்ணுக்குள்ளே சிந்துதே தேடும் சொல்லுக்குள்ளே எந்த மனைவீணை சுகராகம் முனைதானே இனி பாடுது சின்னஞ்சிறு பூவி உன்னை தொடும்போதே மணி மின்னல் நெஞ்சுக்குள்ளே.
மல்லிகை பூக்களை மெல்லிய உந்தன் புன்னகை சிந்துதடி. மார்கழி மாசத்து பூம்பனி தென்றல் கண்ணே உன் கண்களடி. மல்லிகை பூக்களை மெல்லிய உந்தன் புன்னகை சிந்துதடி. மார்கழி மாசத்து பூம்பனி தென்றல் கண்ணே உன் கண்களடி. அந்தியிலே வெள்ளி நிலா காத்திருக்கு காத்திருக்கு, பக்கத்திலே வந்து உன்னை கொஞ்சிடத்தான் காத்திருக்கு. இந்த மாணிக்கத்தேர் உந்தன் காணிக்கைதான் என்று நெஞ்சோடு பூத்திருச்சு. எந்த மனைவியினை சுகராக முனைத்தானே தினம்பாடுது சின்னஞ்சிறு பூமி.
உன்னை தொடும்போதே மழைமேகம் நெஞ்சுக்குள்ளே.
காற்று வரும் ஜன்னலில் ஒரு காதல் வந்தது. அது காத்து கிடந்த இரண்டு நெஞ்சை சேர்த்து வைத்தது. காற்று வரும் ஜன்னலில் ஒரு காதல் வந்தது. காத்து கிடந்த ரெண்டு நெஞ்சை சேர்த்து வைத்தது. நம்பி வச்ச பூச்செடியில் நட்சத்திரம் பூத்திருச்சு. செம்பருத்தி காடெல்லாம் சேலைகளாய் மாறிடுச்சு. ஒரு கஸ்தூரி மானும் கல்யாண ஆசை கண்ணாலே சேர்த்திடுச்சு. எந்த மனைவியினை சுகராக முனைதானே இனபாடுது
சின்னஞ்சிறு பூவே என்னை தொடுபோதே,
மழைமீன்கள் நெஞ்சுக்குள்ளே
குளிர் மேகம் கண்ணுக்குள்ளே.
சிந்துதே தேடும் சொல்லுக்குள்ளே. எந்த மனைவியினை சுகராக முனைதானே இனபாடுது சின்னஞ்சிறு பூமி.
உன்னை தொடும்போதே.
மணிமீன்கள் நெஞ்சுக்குள்ளே. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்மா.
என்ன விஷயமா அழைச்சிங்க?
நமது இடத்திற்கு நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
நாரதர் மகரிஷியா? அச்சோ.
அச்சா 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 அச்சா.
Hello hello hello
ஏய் என்ன ஆட்டம் இது? நாரதர் மகரிஷி வந்திருக்காங்கன்னு ஒரு ஆச்சரியத்தோட சொல்றேன். ஆசீர்வாதம் வாங்குனீங்களா?
அதிர்ந்து போன மாதிரி சொல்றேன். அச்சா அச்சா அப்படி.
ஆச்சரியம் ஆச்சரியம்.
hello
ஆசீர்வாதம் வாங்குனீங்களா?
அவர் ஆச்சிட்டார்
கூட்டிட்டு வாங்க.
hello
சுவாமி.
எவ்வளவு அமைதி.
hello
நீதாண்டா முறையான பக்தர். வாழ்க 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 பல்லாண்டு.
hello
நீதாண்டா முறையா சாமி கும்பிடுறாரு. பக்காளியை போட்டு.
யோ பக்காளி பக்காளிங்க சும்மா இரு.
hello.
என்னைய பார்த்தா அப்படியா தெரியும்? சத்தியம் பண்ணு. அந்த இருமா.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவு பெருமைகள் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தை அன்பின் இல்லை. தாயிர் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுள்.
கடவுளின் நெஞ்சம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தொரு தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தொரு தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயிர் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க இல்லை.
தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
பொறுமை சிறந்த பூமி உண்டு, பூமி மிஞ்சும் தாய் மனம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மீண்டும் தாய் மனம் உண்டு.
பொறுமை சிறந்த பூமி உண்டு, பூமி மிஞ்சும் தாய் மனம் ஒன்று. கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று. தாயிர் சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை,
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
அன்னை தந்தையை அன்பின் இல்லை.
தாயிர் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. வருக வருக நாரதர் மகரிஷியை வருக, கலைவாணின் மைந்தனை வருக, பிரம்மாவின் தவ புதல்வனே வருக வருகவென்று வரவேற்று இந்த வள்ளியாகிய என்னுடைய சிறிய சிறிய வரவேற்பை தாங்கள் மனமாற.